அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல, நீங்கள் நலமாக இருக்க பிங்கள நம்புகிறோம். நாங்கள் இன்றைக்கு மதிய உணவைத்தான் பார்க்க போகிறோம். எங்களுடைய மதிய உணவாக கோவா வர வறுக்க வர்றதுக்கு எல்லாம் தண்டெல்லாம் நீக்கி வச்சுருக்கிறேன். அதை இந்த மிஷினில் போட்டு அடிக்க போகிறோம். அடித்தால் நல்லா இதாக வரும், நல்லா வட்டி வந்துடும். மற்றது டின் மீன் கறிக்கு, டின் மீன் கறிக்கிறது கத்தரிக்காய் போட்டு வச்சா நல்லா இருக்கும், நல்லா பிரெட்டெல்லாம் வரும். மற்ற வெங்காயம் மட்டும் வச்சுருக்கு. மற்ற டின் மீனில் சம்பல் போட போகிறேன். அதுக்கு தக்காளி பழம், வெங்காயம், மிளகு, உப்பு, பச்சை மிளகாய், மற்ற கோவா குருத்து கொஞ்சம் கீழே போட்டிருக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்க வந்து பார்ப்போம். மற்றது ஒரு மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கறி குழம்பு கறிக்கு போடுறதுக்கு. கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். மற்ற வெந்தயம் தேவையான அளவு போடலாம். குழம்புக்கு மீன் கறிக்கு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடலாம். தக்காளி பழமும் குழம்புக்கு தான் போடுறதுக்கு. மற்றது இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு இடித்து வச்சுருக்கிறேன். கோவா வெட்டினா பிறகு பார்ப்போம். சரி, மீன் கறிக்கு தேவையான அளவு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டுட்டு பெரிய பச்சை மிளகாய் அது உரைப்பு இல்லை. தண்ணியோட போட்டபடியாக பறிக்குது. அப்புறம் வந்து வதங்கும் மிளகாய் இதாக வதங்க செய்யட்டும். அது கூட வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் வதங்க விடுவோம்.
வதங்கட்டும். நான் வதங்கின உடனே தான் பெருஞ்சீரகம் கருவேப்பிலை சேர்ப்பது. வெங்காயம் வதங்குறது அது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்குறதுக்கு வெங்காயம் விலைக்கு வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தால் வெங்காயம் டக்குண்டு வதங்கிடும். வதங்கட்டும். அதுக்குள்ள ஒரு கோவா பார்ப்போம். கோவா கொஞ்சம் இன்னும் தண்ணி இருக்கிறது. கொஞ்சம் தண்ணி இருக்குது, தண்ணி வத்த சரி. கொஞ்சம் மஞ்சள் தூள் கோவாக்கு போட்டால் நல்லா இருக்கும். கோவாக்கு சாப்பிட்டு பார்த்தேன், கோவா இது மாதிரி வந்துட்டு மிளகா போட்டதானே சுத்தமாக. அதுக்கு வந்து கோவாவோட செய்கிற சாப்பிட்றது தான் பிடிச்சிருக்கிறது. இப்போ கோவா கொஞ்ச நேரம் அவியட்டும். மூடி வச்சு விட்டா இந்த எண்ணெய் ஆயிடும். இது வதங்கி இதை மீன் வச்சு வதங்க விட்டுட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்ப்போம். கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்ப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை கையால் நசுக்கி போட்டால் தான் வாசம் கூட.
கொஞ்சம் வதங்கி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். கொஞ்சம் பத்தான இது கொடுக்கு. கொஞ்சம் பொரியட்டும். வதங்கி கொண்டிருக்கிறது.
Mamu, hi. மீன் தின்னோ.
பார்த்தீங்களா, மீன் நோவா மீன் முடிஞ்சது இன்றைக்கு. இன்றபடியாக இன்றைக்கு மீன் சரி மீன் அங்கே போயில்லை, நான் லீவினா வந்ததில் துறக்க இல்லை.
சாரி அம்மா, சாரி அம்மா. அம்மா சாரி. அம்மா சாரி.
அப்போ போயில்லை, வார கிழமை தான் போகணும். ரெண்டு போய் விடியப்பழம் போய் திரும்பி வரணும். கடற்கரையில் வாங்குறது. அப்போ அதால் போகவில்லை. இன்றைக்கு கன நாள் கன காலம் மீட்டிங் குழம்பு வச்சு இன்றைக்கு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். இரவுக்கு புட்டு கேரண்டாக இருக்கும். வதங்கட்டும். அதுக்கிடையில இருக்க நாங்கள் கோவா பார்ப்போம். கோவா அரிஞ்சு விட்டது. அதுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டால் கோவா ரெடி. தேங்காய் போட்டு கிளறி விட்டால் கோவா வரை ரெடி ஆயிட்டுது. சோறும் வச்சாச்சுது. இனி இந்த பாருங்கோ, எல்லாம் வதங்கி அப்படியே வந்துட்டு இனி இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுத சேர்ப்பேன். இடித்து வச்சனா அதை சேர்த்து நல்லா வதங்கட்டும்.
அதோட கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சம் என்ன கணக்கு தான் போடணும். வெந்தய கறி வச்சா தான் நல்லா இருக்கும். மீன் வெந்தயம் போட்டால் சூப்பராக இருக்கும். நல்ல வாசம், வாசத்தோடையே சாப்பிடலாம். இன்றைக்கு தனித்து சமைக்கிறேன். இன்றைக்கு தான் ஸ்கூல் துவங்கினது. வேலைக்கு போகணும். நானும் வேலைக்கு போய் வந்து தான் சேர்ந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்து இப்போ தான் சமைச்சு கொண்டிருக்கேன். அதோட எல்லாம் வதங்கட்டும். வதங்கினோன்னு பார்ப்போம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கு. என்னென்னு சொன்னால் கத்தரிக்காய் தான் மீன் குழம்புக்கு போட போகிறேன். அதால் கத்தரிக்காயை கொஞ்சம் சொட்டு எண்ணெயில் வாட்டி எடுப்பேன். அது வெட்டி வச்சது இதாக போயிட்டு இனி இப்படியே வாட்டுறதுக்கு சொட்டு எண்ணெய் விட்டுருக்கு. அதோட கொஞ்சம் உப்பு தூவினா பொரிஞ்சு வரும். கொஞ்சம் வாடினா நல்லா இருக்கும் கத்தரிக்காய். இந்த பச்சை மிளகாயெல்லாம் போய் கொஞ்சம் வாடி எடுத்துட்டு சேர்ந்து குழம்பாக்கிட்டு நீ என்ன போடுறான் போட்டுட்டு வந்து கடைசியாக இந்த தாளிச்சதெல்லாம் புரிம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் கொட்டி தேவையான தக்காளி பழமும் போட்டு சேர்ந்து கொஞ்சம் பேஸ்ட்டும் போட்டு தூளெல்லாம் போட்டு அவிய விட்டுட்டு சேர்ந்து இறக்குற தொட்டில் கொஞ்சம் பழப்புளி விட்டால் நல்லா இருக்கும். நான் அப்படித்தான் செய்கிறேன். கத்தரிக்காய் வாங்கி நான் அப்புறம் பார்ப்போம். நீங்கள் ரெண்டாள் கத்தரிக்காய் வதங்கி வந்துட்டது கொஞ்சம் பொரிஞ்ச அளவுக்கு. இனி கத்தரிக்காயை துள்ளி வச்சுட்டு குழம்பு தக்காளி பழம் சேர்க்கும். ஏன்னா கடைசியாக தான் இந்த தக்காளி பழம், வெங்காயம், இந்த பொரிஞ்ச என்ன வெந்தயம் அதுகளை பிறகு சேர்ப்போம். இப்போ வந்து உப்பை இப்போதான் நான் தக்காளி பழம் சேர்க்க போகிறேன்.
தக்காளி பழம் தோலெல்லாம் நீக்கி வெட்டி சின்ன சின்ன வெட்டினான். வெட்டி போட்டு தக்காளி பழம் இப்படியே கொஞ்ச நேரம் வதங்க விட்டால் வதங்கிவிடும். அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்த வேண்டாம், வதங்கிவிடும் டக்குன்னு. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் அடுப்பை கூட்டுவோம். பார்த்தீங்களோ, அப்போ வதங்கி கொண்டிருக்கிற தக்காளி பழம் மீட்டையும் கறி சமைக்கிற சுகம். என்ன இதெல்லாம் வெட்டி வைக்கிறது தான் வெயில. எல்லாம் வெட்டி வச்சுட்டா எல்லா அடுப்புலையும் தூக்கி வைக்க வேண்டியதான். நான் அப்படித்தான் செய்கிறேன். என்ன வேலைக்கு வெளியே சமைச்சிட்டு தான் போகிறேன்னா, இன்றைக்கு வேட்டை ஸ்கூல் தானே, இன்றைக்கு நேரம் போச்சு சமைக்காமல் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு போனேன். நான் இப்போ வந்து டக்குன்னு வைக்கக்கூடிய இந்த தக்காளி பழத்தோட தூள் போடுவோம். தேவையான அளவு தூள் போடலாம். தூளை போட்டு தண்ணி கொண்டு வாங்கோ. ஓடி வாங்க, ஓடி வாங்க. தண்ணியை கொஞ்சம் விட்டு, கொஞ்சம் விட்டு கொஞ்சம் கொதிக்க வைக்க வேண்டும். இந்த தக்காளி பழம் எல்லாம் கரைஞ்சி நல்லா வரும். மீண்டும் இங்கே கிடக்கிற தண்ணியும் விடணும் தானே, கொஞ்சம் வந்து விடுவோம். விட்டு கொதிக்க வைப்போம். பார்த்தீங்களா, போக நான் துறாக்கையிலன்னு பேசுது. கொஞ்சம் போட்டு நம்ம பத்தாட்டி கத்தரிக்காய் போடுறது நல்லா இருக்கும். அங்கால முட்டை அவியுது.
நல்லா வதங்கி விரட்டு அவிஞ்சு கொதிச்சு கொதி எழும்பி நல்லா கொதிச்ச பிறகு பார்ப்போம். மீன் உடைச்சாச்சுது. உடைச்சி இந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் எடுத்து சம்பலுக்கு போட்டு பிணைய வேணும். கையால் மாதிரி தான் எடுத்தா சரி. இதையும் போடுவோம். மற்றது இதை குழம்புக்கு போட போகிறேன். கத்திரிக்காய் தானே. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பாப்பா, இன்றைக்கு அப்போ கணக்கு தேவை. சம்பல் போட்டால் சாப்பிடலாம். என்ன சம்பல் காணுமா? அப்போ இது சரி, ஓகே. இந்த மீனை குழம்புக்கு போட போகிறேன். இப்போ கத்தரிக்காய் இந்த வதக்கினதையும் போடப்பட்டு பிறகு அந்த மீனை தண்ணியையும் விட்டு கொஞ்சம் அவிய விட்டு மீனை கடைசியாக போடுவோம். அவிஞ்ச மீன் தானே. உங்களை என்னென்னா இந்த கத்தரிக்காயையும் வதக்கின கத்தரிக்காயையும் தாளிப்பு எல்லாத்தையும் குழம்புக்கு போடுவோம். சேர்த்துட்டு குழம்புக்கு சேர்த்தா போல நான் சேர்த்து உப்பு நான் போடலை தானே, கொஞ்சம் கொஞ்சம் தானே தக்காளி பழம் இது கத்தரிக்காய்க்கு நான் போட்டேன். நான் அப்போ கொஞ்சம் இந்த உப்பையும் கொஞ்சம் சேர்ப்போம். எனக்கு சேர்த்தா இப்போ இந்த உப்புண்டா சாப்பிட மாட்டேன். அதால கொஞ்சம் சேர்த்து பேருந்து மானாட்டி விடலாம். இந்த கத்தரிக்காயெல்லாம் கொஞ்சம் நேரம் இந்த உப்போட சேர்ந்து அவியும். வதங்கின கத்தரிக்காய் கொஞ்சம் அவிஞ்சாதான் நல்லா இருக்கு. அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் நான் எனக்கு தேங்காய் பால் சேர்க்கிறேன். கொஞ்சம் சுடுதண்ணியில் கொஞ்சம் தேங்காய் பூவை போட்டால் நல்ல பால் வரும். மூடி போட்டுருக்கு. சுடுதண்ணியில் தேங்காய் பால் போட்டால் நல்ல பால் வரும். கொஞ்சம் கணக்க சேர்க்கல நாங்கள் கொஞ்சம் நான் ஏண்டா குளிர் நாடு கணக்க சேர்த்தா கொழுப்புன்னு சொல்லி பயப்படுத்தினோம். கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் முட்டை அவிஞ்சிட்டாங்கால அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் தள்ள பார்ப்போம். இந்த குழம்புன்ற இது கத்தரிக்காய் போட்டது தானே என்ன மாதிரி இருக்கணும். எல்லாம் பிரண்டு நல்லா வந்திருக்காது. கத்தரிக்காய் கொஞ்சம் அவிய கிடக்கு.
வேறு கொஞ்சம் அவிய கிடக்கும். இப்போ இந்த கட்டத்தில் நாங்கள் மீண்டினாலே எடுத்து வச்ச நாங்கள் இந்த தண்ணி மீண்டினுக்கு வந்தது வெண்பா மீனை தவிர்த்து எடுத்த நான் இதையும் விடுவோம். மீண்டின் தண்ணி சேர்த்தா நல்லா இருக்கும். எல்லாம் ஊறின தண்ணி தானே, அப்பேக்க நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு பாய்ப்போம். இந்த இப்போ இந்த தண்ணியாக போயிடும். உங்களுக்கெல்லாம் விடுவான் திக்கா தானே இருக்கு. ஓகே, இனி இதை கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் வந்து கொஞ்சம் பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சம் பழப்புளியும் விட்டுட்டு தேங்காய் பாலும் கூட சேர்ப்போம். கொஞ்சம் தலை கத்தரிக்காய் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அவிஞ்சிட்டுது. எல்லாம் குழம்பெல்லாம் சேர்ந்துட்டு எல்லாம் உள்ளுடன் போட்டதெல்லாம் தாளிப்பு வெந்தயம் எல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், கொஞ்சம் தக்காளி போட்டது தானே, கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டால் கொஞ்சம் தடிச்சு வரும் கறி. தக்காளி பழம் போட்டது தானே, அப்போ பேஸ்ட்டு போடுறேன் நான் எல்லாம் தான் போடுறேன், நல்லா இருக்கும். அப்போ பார்ப்போம் எப்படி இருக்கட்டும். நல்லா இருக்கு. உரைக்கு தான் கொஞ்சம் பழப்புளி விட்டா காணும், கணக்க விட தேவையில்லை. அந்த பேஸ்ட் விட்டு நான் தானே. அப்போ கொஞ்சம் பழப்புளி செய்யும், அப்போதானே கடை கறி மாதிரி நல்லா இருக்கும். இந்த பழப்புளியும் விட்டு சேர்த்து செய்து பாருங்கோ, பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருந்ததுன்ட்டு. நான் இப்படி தான் வைக்கிறேன். சூப்பராக இருக்கு. இனி இந்த டைமில் நாங்கள் அந்த பாலை கொஞ்சம் சுடுதண்ணில் ஊற வச்சு நாங்கள் இல்லோ, அப்போ அதை கொஞ்சம் புளிஞ்சு சுடுதண்ணியில் ஊறுனா கொஞ்சம் தேங்காய் தானே ஊறும். அப்போ புளிஞ்சா கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு பால் கிடைக்கும். அப்போ அந்த பாலை கொஞ்சம் விடுவோம். பார்த்தீங்களா கறி எப்படி வருதுண்டு? நல்ல கறியாக வரும். இந்த உன்னை இரவுக்கு புட்டும் சாப்பிட்டால் சூப்பராக இருக்கும். மீன் கறிக்கு புட்டு தான் நல்லா செய்கிறோம்.
சின்னாக்களுக்கு முள் இல்லாம மீனண்டா ஓகே, முள் இருந்தால் சத்தம் போட்டு தான் இருக்கிறேன். முள்ளு முள்ளு முள்ளுண்டு வேண்டாம் மீன் வேண்டாம், நான் வேண்டாமண்டா போல விடுறேன். முள்ளெல்லாம் எடுத்து தீத்துறேன் நான் தான் மீனண்டு நேரம். மற்ற குழச்சி மிளகுறேன்டா குழச்சி விட்டா அழுதா. இப்போ பால் விட்டாச்சு. இன்னொருக்கா விடலாம், கொஞ்சம் கொதிக்குது கை கொஞ்சம் ஊறட்டும் கிடந்து. அதுக்கிடையில நாங்கள் இந்த மீன் இருக்கா போடுவோம். அப்பதான் இந்த கறியோட சேரும். மீனை எடுத்துட்டு வாங்க. மீனை போடுவோம். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இல்லை, நான் இப்படித்தான் வைக்கிறேன். இந்த சின்ன சின்ன துண்டுகளை சம்பலுக்கு போட்டு பார்த்தீங்களோ இப்படி வந்துட்டு கறியண்டு நல்ல பிரட்டலா வருகிறது. புரட்சி விட்டுருக்கு. புரட்சா தான் எல்லாம் சேர்ந்து வரும். கொதி கொதிச்சால் அதெல்லாம் கரைஞ்சும் போடும், டேஸ்ட் இருக்கா. நான் இப்படித்தான் வைக்கிறேன். நீங்கள் யாரும் வித்தியாசமான முறையில் வச்சால் சொல்லுங்க இப்படி வைக்கிறேன். பார்த்தீங்கன்னு பார்த்தால் எல்லாம் விட்டாச்சு, பாலெல்லாம் விட்டாச்சு, இப்படி விட்டாச்சு. பார்ப்போம் இப்போ எப்படி இருக்கணும் நிலம்.
சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா இருக்கும் போல. அது குறைச்சித்தானே போட்டுருவோம். இப்படி நான் என்ன செய்கிறது, கொஞ்சோண்டு போட்டாச்சு. இனி ஒரு கலக்கி போட்டு வச்சு பார்ப்போம் அப்படி. சூப்பராக இருக்குது கறி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கறி ரெடி. அப்புறம் பார்ப்போம் இனி எல்லாம் என்ன ரெடி பண்ணதுன்னு உங்களுக்கு காட்டுறோம். குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறோம். சமையல்லாம் முடிஞ்சது. நான் சமைச்சிட்டேன். இன்றைக்கு சிவத்த பச்சை அரிசி தான் போட்டேன் நான். என்னென்னு சொன்னால் சிவத்த பச்சை மீட்டிங் கறிக்கு நல்லா இருக்குமென்னு சொல்லி. மற்ற முட்டையை வச்சேன் நான். மற்ற கோவா வர வரத்திற்கு மற்றது எல்லாம் சொன்னேன் தானே, தக்காளி பழம், கோவா, வெங்காயம், மீன்டின் எல்லாம் போட்டு ஒரு சம்பல் உண்டு. மற்றது இங்கே பாருங்கோ, ஆவி உறக்குது குழம்பு. மீன்டின் கத்தரிக்காய் போட்டதானே வெந்தய குழம்பு.
சமையல் முடிஞ்சுதா? இங்க பார், நான் எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
வெந்தய குழம்பு வச்சேன்னா சமையல்லாம் முடிச்சு இப்போ தான் எல்லாம் முடிச்சேன்.
இங்க நானும் நினச்சி கொண்டு வந்தேன். இந்த சாமி அன்றைக்கு மீன் தின்ப என்ற நேரம் இல்லை, மீன் முடிச்சு என்ன செய்ய போறோன்னு நினச்சி கொண்டு வந்தேன்.
எல்லாம் வச்சுட்டேன் நான்.
அங்க வரைக்கும் வாசலுக்கு வரைக்கும் முனைச்சு எனக்கு நல்லா மணந்தது.
மணந்ததா? மணந்தது.
காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். கதை கதை.
ஆ சரி, நான் இனி சாப்பிடுவோம் நாங்களும் எல்லாரும். பிள்ளைகளை வந்துட்டு நான் பள்ளிக்கூடத்தால்.
சூப்பரா இருக்கு, வாசமா இருக்கு. இது உண்மையில தரம் தான். நான் நினைக்கிறது நீ செய்கிற என்ன என்னன்னு தண்ணி வச்சது நீ.
ஆ நான் இப்போ வந்து தான் வேலையால் வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கும் போயிட்டு வந்து கடை கடண்டு இப்போ சமைச்சேன் நான்.
அட பாத்திய, நான் வந்து கடாண்டு செய்வோம் தான் யோசிச்சு கொண்டிருந்தேன். அதுதான் தானே
விடிய எல்லாம் கொஞ்சம் செய்து வச்சுட்டு போனேன்.
நான் பாசப்பட ஒன்றில் நீங்க என்னதுக்கு இப்படி எல்லாமே கேட்டேன்.
இன்னும் சமைக்க வேணும், பிள்ளைகள் சோறு சாப்பிடுங்கள் விரும்பி. அப்போ அதுக்காண்டி சமைச்சிட்டேன்.
உண்மையில இது கெரியல் சாப்பிடுவோம். அப்ப வீடியோ நடத்து நடத்து எனக்கு பசிக்குது.
சாப்பாடு
இரவுக்கு ஒரு புட்டு, புழல் புட்டு, மீன் கறியும் ஒரு முட்டை பொரியல் பொரிச்சா எனக்கு விருப்பம், நல்ல விருப்பம்.
அதுதான் நான் செய்ய போகிறேன். புட்டு தான் வைக்க போகிறேன்.
இனி நான் பொறுக்க மாட்டேன், கறியல் சாப்பாட்டை போடும்.
சரி, அப்போ நான் எல்லோரும் சாப்பிட போகிறோமுங்கோ. பிள்ளைகளும் வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் பசி. வேறு வந்துட்டார். இப்போ சாப்பிட்ற நேரம் நாங்கள் சாப்பிட போகிறோம். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பாய்.